அனைவருக்கும் வணக்கம். ஒரு குட்டி கதை, ஒரு கவசம். அந்த கவசம் என்ன பண்ணுது அப்படின்னா, உரிமைகள் இழந்த மக்கள், உடைமைகள் இழந்த மக்கள், அதிகாரம்னா என்ன தெரியாத மக்களை வந்து அந்த கவசம் என்ன பண்ணுது, ஒருங்கிணைச்சு அதிகார பதவிக்கு கொண்டு வருது. இதை பார்த்து அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்க, அந்த கவசத்தை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த கவசத்து மீது பல வன்மத்தையும் விமர்சனத்தையும் விதைக்கிறாங்க. அவங்க வீழ்த்த நினைச்சா சரிங்களா, ஆனா இந்த கவசம் யாரை பாதுகாக்குதோ அவங்களும் இந்த கவசத்தை வீழ்த்துன்னு நினைக்கிறாங்க. இந்த கவசத்தை வீழ்த்துனா யாருக்கு நன்மை யாருக்கு தீமை அப்படின்னு தெரியாத மக்களாக தான் மக்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அந்த வைக்கக்கூடிய விமர்சனங்கள், விமர்சனம் என்பது ஒருவரை செதுக்கணுமே தவிர காயப்படுத்தக்கூடாது. அப்படி காயப்படுத்தினா அதுக்கு பேர் விமர்சனம் அல்ல, வன்மம். அப்படிதான் நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க. அவன் என்ன பண்றான், டாக்டர் ஐயா வந்து கொடியே திருடி விட்டாரு. டாக்டர் ஐயா வந்து என்ன பண்ணிட்டாரு, அவர் வந்து ஒரு மாற்று சமூகம். டாக்டர் ஐயா வந்து 1995 கொடியங்குள பிரச்சனைக்கு பிறகு கலைஞரால் அனுப்பப்பட்ட நபர் அப்படின்னு என்ன பண்றான், இங்க விதைக்கிறான். அதிகாரத்தில் இருக்கக்கூடிய வந்து விதைக்கிறான், நீ கடைசி வரைக்கும் அடிமையா இருக்குன்னு சொல்லி. உனக்கு எங்க அறிவு போச்சு, நீயும் தீ குடிச்சிட்டு அலையிற. டாக்டர் ஐயா 1989ல சாத்தூர்ல பள்ளப்பட்டி என்ற ஒரு கிராமத்துல கல்குவாரிக்கு எதிராக போராடிய மக்களுக்காக வந்து களம் கண்டவர் 1989. அதுக்கு பிறகு 1990ல சாத்தூர் 18பட்டியில பிரச்சனை மக்களுக்காக வந்து களத்தில் போராடினவர் 1990. அதுக்கு பிறகு 1993ல அதே சாத்தூர்ல கலாச்சாரம் குடிச்சிட்டு 23 சாவு இருந்தாங்க. அவங்கள வந்து பாதுகாத்து மறுவாழ்வு கொடுத்து டாக்டர் ஐயா. அதுக்கு பிறகு 1993ல இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே தலைவர் டாக்டர் ஐயா மட்டும்தான். அவருக்கும் வரலாறு உண்டு. இன்னைக்கு எவ்வளவு தலைவர் வரலாம், ஆனா இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே தலைவர் டாக்டர் ஐயா தான். அதான் வரலாறு. இப்போ வரைக்கும் 1993லயே பேசிட்டான். சரியா? அடுத்து வந்து கொடியை வந்து திருடிட்டார். இங்க எவ்வளவு திருடு போச்சு. இங்க வேளாண் என்ற பெயரை கூட நம்ம போராடி தான் வாங்கிட்டு இருக்கோம். ஆமா, அப்படிதான் வாங்கியிருக்கோம். டாக்டர் ஐயாவை அர்ப்பணித்தான், அது இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. அதுக்கு பிறகு பாண்டியன் என்ற பெயரா இருக்கட்டும், எல்லாமே பறி போச்சு. அதெல்லாம் இங்க எவனும் போராடி இங்க வாங்குற மாதிரி ஐடியா இல்லை. இந்த கொடியை பாதுகாத்து அரசியல் அங்கீகாரம் படுத்தினால கொடி இன்னைக்கு கையில இருக்கு, இல்லை அதுவும் போயிருக்கும். ஆமா, கொடியை வந்து பாதுகாத்து அடுத்த தலைமுறை கொடுத்த பெருமை டாக்டர் ஐயா மட்டும் தான் சேரும். கொடியை திருட்டாரு, கொடியை திருடி ஆட்டை கொடுத்துட்டாரு, எங்க கொடுத்துட்டாரு, எவனை கொடுத்துட்டாரு, கொடி ஆட்டா இருக்கு. இந்த சின்ன சின்ன லாஜிக் இல்லாம வந்து ஏன்டா ஒரு வன்மத்தை வந்து இப்படி வச்சிட்டு இருக்கிறீங்க? அதுக்கப்புறம் டாக்டரை வந்து மாற்று சமூகம்.
டாக்டரையா மாற்று சமூகம் சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்த ஒரு பெருசு 3 முறை நீதிமன்றத்தில் செருப்படி வாங்கிருச்சு. இனி அந்த பெருசு என்ன பண்ண முடியாது, நீதிமன்ற பக்கம் போக முடியாது, வச்சுக்கிட்டு இருக்கான். என்ன டாக்டரியா ஊர் என்ன லண்டனு, அமெரிக்கா, சிங்கப்பூர்லையா இருக்கு? இந்த இருக்கிற கோயம்புத்தூர் மச்சக்கவுண்டர் நேரில் போய் இங்கே விசாரிக்க ஒருத்தனை கூட ஆண்மை இல்லை, ஒருத்தன் கூட ஆண்மை இல்லை. எவனோ எடுத்து போட்ட வாந்தியை கொண்டு வந்து இங்கே வந்து எடுத்து பரப்பிட்டு இருக்கீங்களாடா? நம்ம ஒன்று சொல் புத்தி இருக்கணும், இல்லை சுய புத்தி இருக்கணும், ரெண்டு லட்சம் செத்துடணும், அவ்வளோதான். அவன் வாந்தி எடுத்து போட்டான் அதை கொண்டு வந்து என்னடா இது? களத்துல விசாரிச்சு உண்மையான குடும்பம்னா அது டாக்டரியா சொல்ல ஒரே ஆண்மகன் அந்த மறந்த செல்வா பாண்டியன் மட்டும்தான். அவர் தான் களத்தை விசாரிச்சார். வேற எவனும் களத்தை விசாரிக்க ஆண்மல்ல போல. சரியா? மூணையும் வச்சுக்கிட்டு இருக்கான். சரி, டாக்டரைய பிறப்பு மேல ஆராய்ச்சி பண்ண முடியும், டாக்டரை செஞ்ச போராட்டத்து மேல வேணா அது பேச வேண்டியது என்னடா? இந்த மனுஷன் இவ்வளவு போராட்டம் பண்ணியிருக்காரு, அவருக்கு எதிர்த்து ஒருத்தனா பண்ணிப்பானா? தனி ஒரு மனிதனா போராடி சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் உருவாக்குனது உண்மை ஆர்மி. அதே ஆண்மை இங்க உனக்கா இருக்கா? நான் தான் ஒரிஜினல் பழனி உனக்கு இங்க யாருக்காவது திராணி இருக்கா, திறமை இருக்கா? எதுக்கு விமர்சனம் பண்ற சொல்லு? என் கொடி மரத்தை காப்பாத்துக்க விமர்சனம் பண்றியா? இல்ல மாஞ்சோலை மக்களுக்காக போன விமர்சனம் பண்றியா? சுந்தரலிங்கம் போதுக்காக பண்றியா? இல்ல அரசுலாக பண்றியா? மணிமண்டபத்துக்காக பண்றியா? இல்ல ஐயா இம்மாவல் சேரன் பேர்ல மாவட்டத்தை அதிகரிச்சு போறேன் அதுக்காக போராடுறியா? இல்ல கண்டதையும் கோயில்ல உனக்காக நீதியை பெற்று கொடுத்தாரு அதுக்காக போராடுறியா? இல்ல எதிர்க்க இடஒதுக்கீடுக்காக அதுக்காக போராடுறியா? எதுக்கு போறாரு? இதுல முக்கியமா போராடக்கூடியவனா அந்த அரசு பார்க்கக்கூடியதான். ஒரே நாள்ல 12,000 நபரை அரசு வேலைக்கு அனுப்பி ஐயா அனுப்புனது டாக்டரியா அவர்கள் தான். ஆமா ஆமா, இன்னைக்கு அவன் தான் விமர்சனம் பண்றாங்க. எதுக்கு விமர்சனம் பண்ற சொல்லு? எதுக்கு விமர்சனம் பண்ற? இல்லை இவ்வளவு மோசமாடா இருப்பீங்க. அதிகாரம் வந்து நமக்கு எவனும் கொடுக்க மாட்டான்டா, நம்ம கையால கைப்பற்றணும். மனுஷன் 1993 சொந்தம் மருத்துவமனை கட்டினார் வர்றா. அன்னைக்கு 1993 மொத்தமா மருத்துவ கட்டினாரு. அன்னைக்கு ஃபுல்லாக இங்கே இங்க நீ சொல்ற தலைவர் என்ன பண்ணி தெரியுமாடா? அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான்? இந்த சமூகத்தை எவ்வளவு தலைவர் இருக்காங்க? அவன் உழைச்சா போறானா? அவர் ஒரு மருத்துவர், 30 வேலை கொடுக்காரு. அவர் வந்து உழைச்சி சாப்பிடுறாரு. இங்க யாரும் உழைச்சா போறாரு? வந்தவனும் தலைவன், போனவனும் தலைவன், எல்லாம் தலைவன் தலைவன் போயிட்டு இருந்தா கடைசியில் என்னதான் பண்ண போற? எத்தனை இது பண்ண போற? நீ யாரும் இது பண்ண போற? என்ன செய்ய காத்திருக்கீங்க? சமூகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? எலெக்ஷன் வந்துட்டா வந்துருவாங்க விமர்சனம் பண்றதுக்கு. சம்பந்தம் இல்லாத விமர்சனம். சமூகம் எதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு? நம்ம என்ன பண்ண போறோம்? ஒவ்வொரு சமூகங்களும் எவ்வளவு முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அதிகாரத்தை தக்க வச்சுக்கிட்டு அது ருசியை கண்டுக்கிட்டு எதுக்கு விமர்சனம் பண்ற சொல்லு? விமர்சனம் என்ன செய்ய போற? மற்றவங்க கூட கம்முன்னு இருக்கான், அப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த விமர்சனம் பண்ணிட்டு என்ன செய்ய காத்திருக்கீங்க சொல்லுங்க? அதான் செய்வோம். சரி சார், டாக்டரையா விட்டுருமாப்பா. சமூகத்தில் யாரை தலைவராக சொல்லி அதிக்கிறோம். டாக்டரையா செய்த போராட்டத்துலையும் வரலாற்றுலையும் 1% யாராவது பண்ணியிருந்தான்னு சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்துருந்தோம்ப்பா, கண்டிப்பாக வந்துருந்தோம். சொல்லுங்க.
அதனால மீண்டும் சொல்றேன், அதிகாரத்தை நோக்கி நகருவோம். இங்க பட்டியல் வெளியேற்றம் வந்து எப்படி சொல்லன்னு தெரியல. பட்டியலத்துக்கு போராடலன்னு சொல்றீங்க, என்ன போராடல? நீ என்ன போராடணும் பட்டியலத்துக்கு சொல்லுங்க. எல்லா போராட்டம் பண்ணியாச்சு, ஆர்ப்பாட்டம் பண்ணியாச்சு, உண்ணாவிரதம் பண்ணியாச்சு, மாநாடும் நடத்தியாச்சு, என்ன பண்ணியாச்சு? 10,000 கிராமத்துக்கு உண்ணாவிரத போராட்டம் அனுமதி கொடுக்காம பண்ணதுனால ஒரு 7,000 பேர் வழக்கு வாங்கியிருக்கோம். பொது வச்சுக்காரங்க முகநூல் வந்துக்கிட்டு வந்தவங்களாம் அப்படி இப்படின்னு பேசிட்டு களத்துலீங்களா அதுக்காக தெரியும். 7,000 பேர் வழக்கு, 7,200 பேர் வழக்கு. படிச்ச பசங்க வாழ்க்கை என்ன ஆகுது? என்ன போராட்டம் பண்ணணும்னு சொல்றீங்க? எல்லாம் பண்ணியாச்சு, என்ன பண்ண சொல்றீங்க? அவன் தான் ஓட்டுக்காக தான் சொல்றான், ஆகி போச்சு. அவன் தான் ஓட்டுக்காக பேசுறான். இந்த இப்போ ஓட்டுக்காக தான் பேசிட்டு இருக்கான். எலெக்ஷன் வந்துட்டுல பட்டி வேணும்னு சொல்லி பேசிட்டு இருப்பான், நீ அவன் பின்னால போயிடுவேன். ஏன்டா மற்ற சமூகங்காரன் கூட 8,000 வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க. ஒரு ஓட்டுக்கு 8,000 போடுறான். உன்னை எப்படி பார்க்க தெரியுமா? உன் பெருமையை பேசினா போதும்னு பார்க்கான். மற்ற சமூகம் கூட 8,000 10,000 10,000 ஓட்டு வாங்கிட்டு இருக்கான். உன்னை எப்படி பார்க்க தெரியுமா? உன்னை வந்து இன்னியும் இவன் பெருமையை பேசினா போதும், இவனை சும்மா அப்படி சொன்னா போதும், இப்படி சொன்னா போதும்னு நினைக்கான். இவனை எப்படி வச்சுக்கான் பாரு. அதிகாரம் கைப்பற்றி டாக்டர் ஐயா பாராளுமன்றமோ சட்டமன்றமோ சென்றால் மட்டும்தான் பட்டியல் வெளியேற்றம் சாத்தியம். அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. இல்லைன்னா வா, நீ வந்து ரோட்ல இருந்து போராடு, போராடுறத நீ போராட கண்டுக்க மாட்டான், நாங்கள் போராட கண்டுக்கிறோம். திமுக எங்களுக்கு தான் ஆகாது. அது எங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனை இல்லை, சமூக பிரச்சனை ஆகாது. அவன் என்ன பண்ணுவான், எப்படா போராட்டம் பண்ணுவான், தூக்கி வழக்க போடணும்னு நினச்சிட்டு இருக்கான். நாங்கள் நீ ரோட்டுக்கு வந்து போராடி போராட ஒன்றும் இல்லை, எல்லாம் பண்ணிட்டோம். நீ பண்ணி நாங்கள் வழக்குகளை வாங்கி சீரழிய விரும்பலை. நாங்கள் ஒரே மனுஷன் ஆட்சி டாக்டர் ஐயா உள்ளே போகிறார், அதுக்கான இதை வேலையை பார்ப்பார் அப்படின்னு நாங்கள் நம்பிட்டு இருக்கோம். நீ சும்மா போட்டு நான் அவன் அறிவிச்சிருக்கான், பட்டியலத்துக்கு இவன் அறிவிச்சிருக்கான்னு சொல்லி போயிட்டு இலவச ஓட்டை போட்டுட்டு கடைசியில் தேர்வு நில்லு அவன் செய்ய போய் நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் சொல் புத்தியோடையும் சுய புத்தியோடையும் இருந்து வருகின்ற தேர்தலை கையாண்டு நமக்கான உரிமையை பெற்று நமக்கு தேவையான பூர்த்தி செஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.